வணக்கம். Dinamani.com seithigalsilavarigalil. Chennai தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி வாயிலாக காவல்துறை, தீயணைப்புத்துறை மற்றும் சிறைத்துறை சார்பில் கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை முதல்வர் mkstalin இன்று திறந்து வைத்தார். மேலும் 9 புதிய காவல் நிலையங்களையும் புதிதாக உருவாக்கப்பட்ட உத்தரமேரூர், வேளாங்கண்ணி மற்றும் பள்ளிப்பாளையம் ஆகிய 3 புதிய காவல் உட்கோட்டங்களையும் அவர் இன்று திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து பள்ளிக்கல்வித்துறை சார்பில் 20 மாவட்டங்களில் 60 அரசு பள்ளிகளில் கட்டப்பட்டுள்ள வகுப்பறைகள், ஆய்வுக்கூடங்கள் ஆகியவற்றையும் முதல்வர் திறந்து வைத்தார். பொங்கல் பண்டிகைக்கு பரிசு தொகுப்புடன் 5,000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசை எதிர்க்கட்சித் தலைவர் edappadipalaniswami வலியுறுத்தியுள்ளார். எடப்பாடி தொகுதியில் MLA நிதியின் கீழ் முடிக்கப்பட்ட பல்வேறு பணிகளை இன்று அவர் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த edappadipalaniswami, 100 நாள் வேலை திட்டத்தை 125 நாட்களாக மத்திய அரசு உயர்த்தி இருக்கிறது. இதனை பாராட்ட திமுக அரசுக்கு மனமில்லை என்றார். மேலும் SIR நடவடிக்கையில் உயிரிழந்தவர்கள், போலி வாக்காளர்கள், இரட்டை வாக்காளர்கள் தான் நீக்கப்பட்டுள்ளனர். விடுபட்டவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம். இதில் என்ன குறைபாடு இருக்கிறது என கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாமல்லபுரத்தில் நடைபெற்ற சமத்துவ christmas விழாவில் அக்கட்சியின் தலைவர் விஜய் கலந்து கொண்டார். இந்த விழாவில் பேசிய விஜய், தானும் தவெகவினரும் சமூக நல்லிணக்கத்தை 100% பாதுகாப்போம் என்று உறுதியளிப்பதாக தெரிவித்தார். பணி நிரந்தரம் உள்பட 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி செவிலியர்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் படிப்படியாக கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று மருத்துவத்துறை அமைச்சர் masubramanian தெரிவித்தார். செவிலியர்கள் சங்கத்தினருடன் பேச்சுவார்த்தை நடத்திய அமைச்சர், முதல் கட்டமாக பொங்கல் பண்டிகைக்குள் 723 பேருக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படும் என்றார். தங்கத்தின் விலை மீண்டும் ஒரு சவரன் 1 லட்சம் ரூபாயை எட்டியுள்ளது. இன்று காலை சவரனுக்கு ரூபாய் 640-உம் பிற்பகல் மீண்டும் 720-உம் அதிகரித்த நிலையில் ஒரு சவரன் ரூபாய் 1,00,560க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலை புதிய உச்சமாக ஒரு கிராம் ரூபாய் 231க்கு விற்பனை செய்யப்படுகிறது. குருகிராமில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய இந்திய கிரிக்கெட் வீரர் rohitsharma, 2023 உலகக்கோப்பை தோற்றபோது முற்றிலும் நிலை குலைந்து போனேன், இனி கிரிக்கெட்டை விளையாட வேண்டாம் என்று நினைத்ததாக தெரிவித்தார். மேலும் தான் உண்மையாக நேசிக்கும் விஷயத்தை எளிதில் விட்டுவிடக்கூடாது என்பதை நினைத்து அதிலிருந்து மீண்டு வந்தேன் என்று அவர் தெரிவித்தார். நடிகை கீர்த்தி சுரேஷின் revolverrita திரைப்படம் வருகின்ற 26ஆம் தேதி netflix தளத்தில் வெளியாக உள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கே கே சந்துரு இயக்கத்தில் ராதிகா, சுனில் உள்ளிட்டோர் நடித்துள்ள இப்படம் திரையரங்கில் வெளியாகி கலவையான விமர்சனங்களை பெற்றது. Dinamani.com seithigalsilavarigalil நிறைவடைந்தது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.